நடிகர் Rajinikanth அவர்களின் முக்கியமான திரைப்படங்களான Tharma thurai, Batsha, pandian, veera போன்ற திரைப்படங்களில் வில்லனாக ஜொலித்தவர். நடிகர், தயாரிப்பாளர், இசையமைப்பாளர் என பல துறையில் சாதித்தவர். தமிழ், மலையாளம், கன்னடம், இந்தி, தெலுங்கு என அனைத்து மொழி திரைப்படங்களிலும் நடித்தவர். இயக்குநராகவும் சில திரைப்படங்களை இவர் இயக்கியும் உள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு முதல் இன்று வரை கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக திரைத்துறையில் புகழ்பெற்று விளங்குபவர். Batsha திரைப்படத்தில் ஃப்ளாஷ்பேக்கில் பாட்ஷாவாகவும், Jentleman திரைப்படத்தில் சிறந்த காவல்துறை அதிகாரியாகவும் மிரட்டியவர். பல திரைப்படங்களில் வில்லனாகவும் குணச்சித்திர நடிகராகவும் சில திரைப்படங்களில் கதாநாயகனாகவும் நடித்தவர். மாபெரும் நடிகர் சரண்ராஜ் அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் சரண்ராஜ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கர்நாடகாவில் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு சித்தலிங்கையா என்ற இயக்குனர் இயக்கிய கன்னட திரைப்படமான பராஜிதா என்ற திரைப்படத்தில் அறிமுகமானார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றதால் தொடர்ந்து வணிக ரீதியாக பல திரைப்படங்களில் அவர் நடித்தார். ஒரு மார்க்கெட் வேல்யூ படங்களாக மாறியது. அவர் நடிகர் மட்டுமல்லாமல் தயாரிப்பாளர், இசையமைப்பாளர், இயக்குனர் என உயர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிரதி கதனா என்ற திரைப்படம் மீண்டும் அவருக்கு மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வெளிவந்த இந்திருடு சந்திருடு என்ற தெலுங்கு திரைப்படமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளிவந்த கர்தவியம் என்ற தெலுங்கு திரைப்படமும் அவருடைய cinema வாழ்க்கையை மாற்றியது. முக்கியமான முன்னணி நடிகராக உயர்ந்தார். அது மட்டுமல்லாமல் Rajinikanth அவர்களுடன் பல திரைப்படங்களில் நடித்தார். ஃபுல் பனே அங்கரே என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு இந்தியில் வெளியானது. இந்த திரைப்படத்தில் Rajinikanth அவருடனும் இணைந்து நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பணக்காரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு Tharma thurai, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு veera, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு Batsha என தொடர்ந்து Rajinikanth அவருடன் பல திரைப்படங்களில் நடித்தார். இவரும் ரஜினி அவர்களும் கதாநாயகன் வில்லனாக இணைந்து நடித்த பல திரைப்படங்கள் மாபெரும் வெற்றி படங்களாகவே அமைந்தன. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த இயக்குனர் சங்கரின் முதல் திரைப்படமான அர்ஜுன் கதாநாயகனாக நடித்த Jentleman திரைப்படம் இவருக்கு மாபெரும் திருப்புமுனையை ஏற்படுத்தியது. அந்த திரைப்படத்தில் ஒரு நேர்மையான அதிகாரியாக, ஸ்ட்ரிக்டான அதிகாரியாக வாழ்ந்து காட்டியிருப்பார். ஒரு போலீஸ் அதிகாரியுடைய அத்தனை அசைவுகளையும் அந்த படத்தில் நடித்திருப்பார். இது இவர் வாழ்நாளில் ஒரு முக்கியமான திரைப்படமாக இருந்தது. அந்த திரைப்படத்தில் நடித்த கதாநாயகன் அர்ஜுன் அவர்களுக்கு நிகராக இவரும் புகழ் பெற்றார். இவரும் பேசப்பட்டார், பாராட்டுகளையும் பெற்றார். அந்த அளவிற்கு அந்த படம் முக்கியமான படமாக இருந்தது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அண்ணன் தங்கச்சி என்ற திரைப்படத்தை இயக்கினார். இவரே கதாநாயகனாக நடித்ததோடு மட்டுமில்லாமல் அவரே தயாரிக்கவும் செய்தார். ஆனால் இந்த திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. இது அவருக்கு cinema வில் சற்று பின்னடைவை பொருளாதார ரீதியாகவும் தந்தது. பின்னர் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இயக்குனர் ஹரி அவர்கள் இயக்கிய வேல் திரைப்படத்தில் சூர்யாவின் தந்தையாக இணைந்து நடித்தார். இந்த திரைப்படத்தில் சரண்யா பொன்வண்ணன் இவருக்கு மனைவியாக நடித்திருந்தார். இந்த கதாபாத்திரம் மக்களிடம் ஒரு கௌரவத்தை அவருக்கு தந்தது. இவ்வாறு cinema வில் கதாநாயகன், வில்லன், இயக்குனர், தயாரிப்பாளர், இசையமைப்பாளர், குணச்சித்திர நடிகர் என பல்துறையில் வெற்றி பெற்ற மாபெரும் கலைஞர். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சரண்ராஜ் அவர்கள் ஆந்திர மாநிலம் ஸ்ரீ வரசித்தி விநாயகர் கோவிலில் துப்பாக்கி வைத்து கொண்டு உள்ளே நுழைந்ததாக குற்றம் சாட்டப்பட்டார். நடிகர் சரண்ராஜ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தாலிய பாக்கியா என்ற படத்தில் மிகவும் பிரபலமடைந்தார். இந்த படத்தை தயாரித்த ஏ எல் அப்பையா அவர்கள் தயாரித்த அனைத்து திரைப்படங்களிலும் இவர் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான நீதிக்கு தண்டனை திரைப்படம் தமிழில் அவரின் முதல் திரைப்படமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் குணச்சித்திர வேடங்களில் நடிக்க துவங்கினார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இவர் இயக்குவதாக இருந்த புதுசா இருக்கு என்ற திரைப்படம் பாதியிலேயே நின்று போனது. நடிகர் சரண்ராஜ் அவர்கள் நடித்த தமிழ் திரைப்படங்களை காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நீதிக்கு தண்டனை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு சர்க்கரை பந்தல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பூவும் புயலும், கழுகுமலை கள்ளன், நான் சொன்னதே சட்டம், சிகப்பு தாலி, அது அந்த காலம், காளிச்சரண், குற்றவாளி ஆகிய படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கருங்குயில் குன்றம், சட்டத்தின் மறுபக்கம், ராஜநடை ஆகிய படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பணக்காரன், அதிசய மனிதன், புது புது ராகங்கள், சீதா ஆகிய படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு Tharma thurai, சிறைக்கனவுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு pandian, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வேடன், Jentleman, மணிக்குயில் ஆகிய படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு veera படத்திலும், தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு Batsha, தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நேதாஜி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அரசியல், தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அண்ணன் தங்கச்சி, இதில் அவரே தயாரித்து இயக்கி கதாநாயகனாக நடித்திருந்தார். தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு எதிரும் புதிரும், இரண்டாயிரம் ஆண்டு பாளையத்து அம்மன், ராஜகாளி அம்மன், நீ எந்தன் வானம், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அரசாட்சி, அருள், இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அயோத்தியா, லிங்குசாமி இயக்கிய ஜி, அதில் அஜித் கதாநாயகனாக நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆச்சாரியா, இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நம் நாடு, அதே ஆண்டு ஒரு பொண்ணு ஒரு பையன், வேல், இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கிமு, தோட்டா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இவர் நடித்த தமிழ் திரைப்படங்களாகும் இவை அனைத்தும். அதேபோன்று கன்னட திரைப்படங்களில் அவர் அறிமுகமாகியிருந்தார். முதன் முதலில் இவர் திரை வாழ்க்கை கன்னடத்தில் தான் அறிமுகமானது. கன்னட cinema வில் இவர் நடித்த திரைப்படங்களையும் வெளியான வருடங்களையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆஷா, எண்பத்தி நான்காம் ஆண்டு தாலியா பாக்கியா, எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தாயியா கோன், மாருதி மகிமை, எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஆப்பிரிக்கா தள்ளி விஷீலா, எண்பத்தி ஏழாம் ஆண்டு இருதய பல்லவி, தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு கந்ததா குடி பாகம் டூ, தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சமரா, தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தவறினா தொட்டிலு, தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காட்ஃபாதர், அன்னவரா மக்களு, தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மகாபாரதா, சிபிஐ துர்கா, இரண்டாயிரம் ஆண்டு சுரப்பா, பபிகலா லோகதல்லி, இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு மாஃபியா, இரண்டாயிரத்தி இரண்டில் டாடி நம்பர் ஒன், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஸ்ரீ ரேணுகாதேவி, ஒந்த கோனப்பா, இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு குட் பேட் அண்ட் அக்லி, இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கடிபர், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திருப்பதி, இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மிஸ்டர் தீர்த்தா, இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஸ்வயம் கிருஷி, இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு சிக்கரி, இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ராஜா கூலி, இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ரதவரா. இவைகள் அனைத்தும் இவர் நடித்து கன்னடத்தில் வெளியான திரைப்படங்களுமாகும். இதேபோன்று தெலுங்கிலும் பல திரைப்படங்கள் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பிரதிகட்டனா, எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆரண்ய ஹாண்டா, அமெரிக்க அப்பாவி, டோங்கா மொகுடு, ஸ்வயம் கிருஷி, இந்திருடு சந்திருடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மா இண்டி கதா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு கர்வதயம், தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஆஷாயம் காயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஹலோ பிரதர், பல்நடி பௌர்ஷம், போலீஸ் பிரதர்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சிலக பாட்சா காபுரம், தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பெடடன்யா எகரே பாவுரமா, தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ராணா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு சூரிபோடு, இரண்டாயிரம் ஆண்டு வம்ச கோதரக்குடு, அதே ஆண்டு அடவி சுக்கா, இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அம்மா நாகம்மா, இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நா அல்லுடு அத்தடு, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அசதியுடு, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கரண்ட், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு எம் பில்லோ எம் பில்லேடா, இரண்டாயிரத்தி பத்தில் கொமரம்புலி, இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு யதார்த்த பிரேமகதா, அதிநாயக்குடு, இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பைசா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். அதேபோன்று இந்தி திரைப்படங்களிலும் பல நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பிரதிகாட், குற்றக்கா கானூன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு பூல் பானே ஆங்கரே, ஹட்பா பந்த், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு போலீஸ் ஆர் முஜ்ரிம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு தேஜஸ்வினி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மாஃபியா, இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கசன் கே லூடெரே ஆகிய இந்தி திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். ஒடிசா மொழி படத்திலும் நடித்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜா தேவி சர்வா பூதேஜு என்ற ஒடிசா மொழி திரைப்படத்தில் நடித்துள்ளார். அதேபோன்று மலையாள மொழி திரைப்படங்களிலும் பல படங்கள் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஒளையம்புகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு லேலாம், இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ரெட் இந்தியன்ஸ், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு போக்கிரி ராஜா ஆகிய திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். இவ்வாறு இந்தியாவின் அனைத்து மொழி திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். கதாநாயகன், வில்லன், குணச்சித்திர வேடங்கள், இயக்குனர், தயாரிப்பாளர், எழுத்தாளர் என பல துறைகளில் வெற்றி பெற்ற மாபெரும் நடிகர் சரண்ராஜ் அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.